எனக்கு ஒரு சகோதரனை தெரியும். சென்னை பட்டணத்துல அவனுடைய தகப்பனார் பெரிய பிசினஸ் செய்து கொண்டிருந்தார். இவர் வாலிப நாட்கள்ல ஜாலியா சந்தோஷமா இருந்தார். அப்பா எல்லாத்தையும் பார்த்து கொள்றாங்க. என்ன திடீர்னு ஒரு நாள் தகப்பனார் மரிச்சிட்டார். அந்த மரணம் இவரை நிலை கொலைய பண்ணி விட்டார். ஏன்னா இப்ப குடும்ப பாரம் அவர் மேல, பிசினஸ் பாரம் அவர் மேல, எப்படி செய்யறது? அப்பா தான் எல்லாத்தையும் கவனிச்சாங்க. இப்ப திடீர்னு இறந்துட்டாங்க, என்ன செய்யறது? அழுது கொண்டே இருந்தார், அழுது கொண்டே இருந்தார். ரூமை விட்டு வெளியே வரல சில நாட்களாக. அவர் அழுது கொண்டே இருந்தார். இரவும் பகலும் அதை நினைச்சு நினைச்சு ஒரு அழுகை. ஒரு நாள் இயேசு அந்த அறைக்குள்ளே பிரத்யட்சமாய் வந்தார். எதுக்கு அழுது கொண்டிருக்கிற? எழும்பு, நான் உனக்கு தகப்பனாய் இருப்பேன் என்று ஒரு வார்த்தை சொல்லி அவர் மறைந்து போனார். ஒரே ஒரு வார்த்தை தான் அவர் சொன்னார். இயேசு வந்து நின்று ஒரே ஒரு வார்த்தை சொன்னார். என் உள்ளத்துல இருந்த துக்கமெல்லாம் நீங்க ஒரு பெரிய ஆறுதல், மகிழ்ச்சியோடு எழும்பின, பிசினஸை கவனித்த, குடும்ப காரியத்தை கவனித்த, இன்னைக்கு அழகாக எல்லாவற்றையும் ஆண்டவர் நடத்துகிறார். அன்னைக்கு அவர் எனக்கு ஆறுதல் படுத்தாம இருந்திருந்தா அந்த துயரத்திலே நான் மரிச்சு போயிருப்பேன். ஆனா ஆண்டவர் என்னை ஆறுதல் படுத்தினார். எதனால வந்தார்? துயரப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள். நீங்க துயரத்தில் அழுது கொண்டு இருக்கிறீங்களா? பாக்கியவான்கள், பாக்கியவதி, உங்களை சந்திக்க இயேசு வந்திருக்கிறார்.